ஐவின்ஸ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஐவின்ஸ் தமிழின் இன்றைய செய்தி பார்வை. ஒரே நாளில் முப்பத்தி ஆறு பேர் மரணம், அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள சம்பவம். தமிழ்நாட்டின் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி முப்பத்தி ஆறு பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் கிராமம் எங்கும் மரண ஓலம் ஒலிப்பதாக கள்ளக்குறிச்சி கருணாபுர கிராம மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். குறித்த கிராமத்தில் கள்ளச்சாராயம் அருந்தியதாக நூற்றி ஒன்பது பேர் கள்ளக்குறிச்சி அரச மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் புதுச்சேரி ஜிப்மர், விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரச மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, சேலம் அரச மருத்துவமனை போன்றவற்றில் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் இன்று காலை வரை முப்பத்தி ஆறு பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் செய்யப்பட்டு காவல் கண்காணிப்பாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தணிப்பதற்காக மாவட்டம் முழுவதும் காவல்துறை கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டு உயிரிழந்தோரை அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றன. குறித்த சம்பவம் தமிழ்நாட்டில் இடம்பெற்றுள்ளது. இருப்பினும் எமது நாட்டிலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவதற்கான நிலைமை தூரத்தில் இல்லை என மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். வன்னி பகுதியை அண்டிய கிராமங்களில் சட்டவிரோத மதுபாவனை என்பது மிக அதிகமாக பாவனையில் உள்ள ஒன்றாகும். அதனால் அநேக குடும்பங்கள் பல இன்னல்களை அனுபவித்து வருகின்ற நிலையில் இது குறித்து சம்பந்தப்பட்ட தரப்பினர் அக்கறை எடுக்க வேண்டும் என மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நன்றி. மீண்டும் மற்றொரு செய்தி பார்வையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை. எங்களுடைய செய்தி பார்வை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்து உதவுங்கள்.